அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய கீழ்கண்ட ஸ்டெம் அண்ட் லீஃப் பிளாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டு இலை வரைவுரையில உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய ஆமைகளோட எண்ணிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. இதுல எத்தனை பூங்காக்கள்ல 46க்கும் குறைவான ஆமைகள் இருக்குது? சரி, இப்ப நாம இந்த வரைவுரையை பத்தி பார்ப்போம். இந்த எண்ணிக்கையோட முதல் இலக்கம், அதாவது 10ஓட இடத்துல உள்ள எண். அப்புறம் இவையெல்லாம் ஒன்றின் இடத்துல இருக்கக்கூடிய எண்கள். அப்படின்னா ஒரு பூங்காவுல 4 ஆமைகள் இருக்குது. இதை நாம 0 பெருக்கல் 10 கூட்டல் 4 பெருக்கல் 1 அப்படின்னு பார்க்கலாம். இந்த வரிசையில 10ஓட இடத்துல 1 இருக்குது. அதனால இந்த முதல் எண்ணை 10 கூட்டல் 1, அதாவது 11ன்னு சொல்லலாம். அப்புறம் இது 14, இங்க இருக்கிறது 16, இதோ இது 16, அப்புறம் இது 17, இது 18. இந்த வரிசையில இது 23, அப்புறம் இது 26. ஏன் தெரியுமா? நம்ம 10ஓட இடத்துல 2 இருக்குது. அப்ப இது முதல் இலக்கம். இப்ப நாம கேள்விக்கு பதிலளிக்கலாம். எத்தனை பூங்காக்கள்ல 46 ஆமைகளுக்கும் குறைவா இருக்குது? இங்க பாத்தீங்கன்னா இங்க எந்த பூங்காக்கள்லயுமே 40க்கு மேல ஆமைகளே கிடையாது. அப்படின்னா இந்த வரிசை 30கள்ல உள்ள ஆமைகளை தான் குறிக்குது. இது 20கள்ல உள்ள ஆமைகள், அப்புறம் இது 10கள்ல உள்ள ஆமைகள், அப்புறம் இது ஒற்றை இலக்கத்துல இருக்கக்கூடிய ஆமை. அப்படின்னா இதுக்கான பதில் இங்க இருக்கக்கூடிய எல்லா பூங்காக்கள்லையுமே அதை நாம எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. 17 பூங்காக்கள்ல 46 ஆமைகளுக்கும் குறைவா தான் இருக்குது. விடைய சரி பார்த்தா சரியா தான் இருக்கு. இப்போ மேலும் ஒரு கணக்கு. ஒரு சிறப்பு அங்காடி குழுமத்துல இந்த தண்டு இலை வரைவுரையில ஒவ்வொரு கடையிலையும் எத்தனை தேங்காய்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. எந்த கடையில குறைஞ்ச அளவு தேங்காய் இருக்குது, அது எவ்வளவு அப்படின்னா இந்த கடைகளுக்காக வாங்குறவரு இந்த தண்டு இலை வரைவுரையில இந்த கடைகளோட தேங்காய்களோட எண்ணிக்கைகளை கொடுத்திருக்கிறாரு. ஏதோ ஒரு கடையில குறைஞ்ச எண்ணிக்கை இருக்கும், அது இதுதான். இது 2 இல்ல, இங்க 10ஓட இடம் இருக்குது. அப்படின்னா இந்த எண் 12 தேங்காய்கள் இருக்கிறத குறிக்குது.
அப்படின்னா இங்க 12ன்னு தட்டச்சு செய்வோம். சரியான விடை தான். இப்போ இன்னொரு கணக்கு. ஸ்டாட்டிஸ்டிஷியன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு புள்ளியியல் வல்லுனர் ஒரு பலசரக்கு அங்காடியோட குழுமத்துல ஒரு தண்டு இலை வரைவுரையில எத்தனை கடிகாரங்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதுல எத்தனை கடைகள்ல சரியா 7 கடிகாரங்கள் இருக்குது? அது இதோ இதுதான். இங்க 0, இங்க 7 கடிகாரங்கள். இதுவும் அதுவும் 7 இல்ல, அவை 17 குறிக்குது. ஏன்னா அதோட அணி 1ல இருக்குது. அப்புறம் இது 27 குறிக்குது. ஏன்னா அதோட அணி 2ல இருக்குது. ஒரே ஒரு கடையில தான் சரியா 7 கடிகாரங்கள் இருக்குது. அப்போ 1ன்னு போட்டு விடைய சரி பார்த்தா அதுவும் சரியா இருக்குது. இப்போ இன்னொரு கணக்கு. இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குல்ல? ஒரு உயிரியல் பூங்கா காப்பாளர் ஒரு தண்டு இலை வரைவுரையில அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பூங்காக்கள்ல புலிகளோட எண்ணிக்கையை குறிப்பிட்டிருக்காரு. எத்தனை பூங்காக்கள்ல 24 புலிகளுக்கு மேல இருக்குது? இப்ப இங்க இந்த பூஜ்ஜியங்களையும் இந்த பத்துகளையும் விட்டுடுவோம். 20க்கு போகலாம். இப்ப இது 25, இதுதான் நமக்கு தேவையானது. அப்புறமா 28, 29, இந்த 30கள்ல உள்ளது எல்லாமே. இந்த 3 0 அப்படின்னா இது பூஜ்ஜியம்னு அர்த்தம் கிடையாது, இது 30 புலிகள். அப்புறம் இது 40. அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அப்படின்னா மொத்தம் 9 பூங்காக்கள்ல 24க்கும் மேற்பட்ட புலிகள் இருக்குது. அப்ப விடையா 9ன்னு தட்டச்சு செஞ்சு பார்த்தா விட சரியா தான் இருக்கு.